உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் ரசம் சாதம் தான் சாப்பாடு. இதுக்கு என்ன சைடிஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சமாக மல்லித்தழை காம்பு தான் இருந்தது. அதுக்கடுத்தது கொஞ்சம் புதினா தழை இருக்குது. சரி, இதை வச்சு எப்படி என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தா சூப்பராக அருமையாக டேஸ்டியாக ஒரு துவையல் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதுக்கு அடுத்தது ஆனியன், ஒரு பெரிய வெங்காயம் அளவுக்கு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இதை வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பித்ததும் ஒரு முழு பூண்டு, இதை தோலை உரிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, தோலோடவே நம்ம உடைச்சி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளி, இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அடுத்ததாக ஒரு பிடி அளவுக்கு புதினா தழை, கொஞ்சமாக கிடைச்ச மல்லித்தழை, அந்த காம்பு, இதையும் நாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த மாதிரியான நேரங்களில் காய்ச்சல், ஜலதோஷம், இருமல் இது எல்லாமே எல்லாருக்குமே வரும். அப்போ இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு இந்த மல்லித்தழை, இந்த புதினா தழை இதெல்லாம் நாம் உணவுல நிறைய சேர்த்துக்கணும். அப்போ அதுக்கான எதிர்ப்பு சக்தி நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த தொந்தரவுலேருந்து நம்மளை நாம் காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி கீரை வகைகள் எல்லா காலங்கள்லையுமே சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிடலாம். அதுவும் நிறைய எடுத்துக்கோங்க உணவுல. அடுத்ததாக இதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளவுதான் இதில் போட வேண்டியது. இனி நாம் அரைக்கும் போது சால்ட்டு போட்டுக்கலாம். இதுலேயே போட்டு வதக்கிறதா இருந்தாலும் சால்ட்டை போட்டு வதக்கிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு அப்படியே அரைச்சி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. சும்மா கறி குழம்பு மாதிரி அந்த நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. ரச சாதம், சாம்பார் சாதம், கஞ்சி சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இதை நம்ம தொட்டு சாப்பிடலாம். நல்ல வாசமாக டேஸ்டியாக இருக்கும். நிறைய சாப்பிடணும் போல கூட தோணும்.
அவ்வளவுதான், ரெடி ஆயிட்டு இனி நாம ஆற வச்சிடலாம். ஓகே, எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். இதை இது கூட சேர்த்தும் வறுத்துக்கலாம், சும்மாவும் போட்டுக்கலாம். இது கூட 5 முந்திரி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கல் உப்பு, நைஸு சால்ட் இருந்தாலும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு ஏற்படுத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். துவையல் அப்படிங்கிறதுனால சும்மாவும் வச்சுக்கலாம், தாளிக்கிறதா இருந்தாலும் உங்களோட சாய்ஸ் தான். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, இது மட்டும் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. இப்போ இதில் ஊற்றிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.